கனடாவில் நீண்ட காலமாக நடந்து வரும் cash-for-marriage எனப்படும் திருமணத்திற்கு பணம் கொடுக்கும் மோசடியை ஒன்டாரியோ நீதிமன்றத்தின் புதிய வழக்கொன்று வெளிப்படுத்தியுள்ளது. கனடாவுக்கு குடிபெயர முயற்சிக்கும் பெண்களுக்கு உதவும் வகையில் இந்தியாவில் பல போலி திருமணங்களை செய்ததாக அம்ரத்பால் சிங் சித்து என்ற நபர் மன்றில் ஒப்புக்கொண்டார். அதிக பணம் மற்றும் தனது தாயாருக்கு உதவி செய்வதற்காக அதை செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். பின்னர் அவர் தனது குழந்தைகளின் தாயான அமன்தீப் கவுரை சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்டார் என்பதை நிரூபிக்க முயன்ற போது அது செல்லுபடியாகும் திருமணம் இல்லை என நீதிபதி தீர்ப்பளித்தார். போலி திருமணங்களில் ஈடுபட பணம் செலுத்துவதன் மூலமோ அல்லது பணம் பெறுவதன் மூலமோ கனடாவின் குடும்ப ஸ்பான்சர்ஷிப் முறையை சிலர் எவ்வாறு துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்பதை இந்த வழக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த வகையான மோசடிகளில் கனேடிய துணைவர் உண்மையான உறவில் இருப்பது போல் நடித்து சிறிது காலம் ஒன்றாக வாழ்ந்து போலி புகைப்படங்களை உருவாக்கி தனது வெளிநாட்டு துணைவருக்கு நிரந்தர வதிவிடத்தை பெற உதவலாம். குறித்த வெளிநாட்டு துணைவர் PR பெற்றவுடன் உறவு பெரும்பாலும் முடிவடைகிறது. இந்த வகையான மோசடிகளில் ஈடுபடுபவர்கள் கனடாவிலிருந்து வெளியேற்றப்படலாம் அல்லது குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளலாம். இந்த வகையான மோசடிகளை தடுக்க அரசாங்கம் முன்பு சில விதிகளை உருவாக்கிய போதிலும் அது உண்மையான தம்பதிகளின் வாழ்க்கையை கடினமாக்கியது. இந்த நிலையில் உண்மையான குடும்பங்களை ஆதரிக்கும் அதே வேளையில் போலி திருமணங்களை நிறுத்தவும் முயற்சித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு இருக்க குடியேற்றத்துக்காக ஒருவரை திருமணம் செய்து கொள்ள ஒருபோதும் பணம் பெற வேண்டாம் என கனேடியர்களை அவர்கள் எச்சரித்துள்ளனர்.